மாத்தூர் தொட்டி பாலம் பகுதி சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவாக உள்ளது. இங்கே சில கடை முதலாளிகள் இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். கடை முதலாளி வணக்கம். முதலாளி, எப்படி வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ வணக்கம் மேம். வியாபாரம் போயிட்டு இருக்கப்பா.
நல்லா போதா?
ஆ
சரி, இது என்ன மாங்காயா? நம்ம ஊர் மாங்காயா வெளியூர் மாங்காயா?
மாங்காய் மாங்காய் வெளியூர் மாங்காய் தான், மார்த்தாண்டத்தில் போய் வாங்கிட்டு வரோம்.
சரி, மார்த்தாண்டம் இல்லையா?
ஆமாம்.
என்ன விலை இப்போ?
ஆ 120 கிலோ.
விலை எப்படி இப்போ? 120 ஒரு கிலோ. இந்த வெள்ளரிக்காய் என்ன விலை?
வெள்ளரிக்காய் 140.
140.
40 40 40.
வெறும் 40 ரூபா.
ஆ வெறும் 40.
இது இவ்வளோ எத்தனை ரூபா கொடுப்பேன்? எவ்வளோ?
20.
இவ்வளோ 20.
ஆமாம்.
சரி, இது இந்த தேன் என்ன விலை?
250 ஒரு லிட்டரு.
250. ஓ, ஒரு லிட்டர் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இங்கே சுற்றுலா பயணிகள் வரவெல்லாம் எப்படி இருக்குது?
இப்போ கம்மி தான்.
கம்மி தான் இல்லையா?
ஆ ஆமாம்
நம்ம தஞ்சாவூர் நண்பர்கள்லாம் வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ,
ம் தம்பி தம்பிமாரு
அதிகமாக எந்த ஊரில் இருந்து ஆட்கள் வருது?
எல்லா ஊர்லேருந்தும் வருது.
எல்லா ஊர்லேருந்து வருது.
ஆ எல்லா ஊர்லேருந்தும் வராங்க, வெளிநாட்டிலேருந்தும் வராங்க.
ஆ, வராங்க இல்லையா?
ஆ ஆமாம்
எல்லாமே இங்கே வரும்போது அவங்களுக்கு கவலை எல்லாம் மறந்து நல்லா அன்பாக பேசுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கேப்டன் மாதிரி ஒரு ஆள் இருந்தார், அவரை பார்க்க முடியல. அவரை பார்ப்போமா?
ஆ நான் பாருங்க,
ஐயா வணக்கம்
பாருங்க, அங்கே தான் வருது.
நான் பாருங்க.
சொல்லுங்கள். ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருக்காரு? சரி, இன்னும் ரெண்டு.
அவர் தான் கேப்டன்.
ஆமாம், அவர் தான் கேப்டன். அது கண்ணாடி லுக்கு தானே, நல்லா இருக்கு.
ஆ
இன்னும் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க.
பிளானர், அட்வைசர் எல்லாமே அவர் தான்.
இன்னும் ரெண்டு நண்பர்கள் வந்தாங்களே, அவங்க எங்க உள்ள இருக்காங்களா?
அவங்க அந்த உள்ள இருக்காங்க.
ஆ அவங்க ஓடி.
தலைவர்களே, எப்படி சுற்றுலா பயணம் எப்படி இருந்தது? அருமையாக இருந்ததா?
அருமையாக இருந்தது.
மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. தஞ்சாவூர் நண்பர்கள் இல்லையா?
நன்றி நன்றி நன்றி.
மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும். சரி தாயே, நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க அழகா.
எனக்கு என்ன பாட்டு பாட சொல்லுங்க.
என்ன பாட்டு பாடு? நம்ம சின்ன வயசுல நம்ம மறக்க முடியாத காலம்.
ஐயோ
ஆமாம் ஆமாம், நீங்கள் பாடுங்க.
அவர் பாட்டு போடுறான், பாடுங்க.
ஆமாம், பாட்டுன்னா நம்ம எம்ஜிஆர் பாட்டு இருக்கு, தத்துவ பாட்டு. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா?
ஆமா
அதை பாடுங்க. ஆ, நான் பாடுவேன்.
மறந்துட்டேன். ஆ ஆ
ஏன்னா இன்னைக்குள்ள பிள்ளைகள் வந்து நான் கொஞ்சம் எழுத்து படிச்சுட்டேன் அப்படி சொல்லிட்டு நான் வேலை பார்க்க மாட்டேன், ஏதோ பெரிய உயர் பதவியில் தான் போவேன், சின்ன பதவியில் விவசாய வேலையை பார்க்க மாட்டேன்னு பயப்படுது பிள்ளைகள்.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா.
அதுகளுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வரணும்.
ம் ஆ
எப்படி அது? உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, அப்படி ஒரு பாட்டை போடுங்க.
ஆ ஆ ஆ என்னன்னு ஐயோ மறந்து.
ஆ, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பு,
உழைத்து வாழ வேண்டும், சிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும்,
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அடுத்து ஆ
அடுத்து மறந்து போச்சா? சரி சரி. நண்பர்களே, அம்மாவுக்கு பாட்டை மறந்து போச்சு, உழைத்து வாழ வேண்டும். இனி என்ன செய்யுது? சரி பார்ப்போம், யூடியூப் சேனல் பாருங்க என்ன. சரி, வெற்றி உண்டாகட்டும். ஓகே, சரி, வேற ஏதாவது பாட்டு தெரியுமா?
வேற என்ன பாட்டு? கிறிஸ்தவ பாட்டானா?
ஆ, கிறிஸ்தவ பாட்டு பாடினாலும் ஒன்றும் இல்லை, பாடுங்க. ஆண்டவரை பற்றி நல்ல ஒரு தினகரன் பாட்டு பாடுங்க. ஆமாம்.
தினகரன் பாட்டு.
என்ன பாட்டு? தினகரன் பாட்டு.
நெஞ்சே நீ கலங்காதே.
நெஞ்சமே நீ கலங்கிடாதே, தஞ்சம் இயேசு உன்னருணை. அடுத்து மறந்துட்டேன்.
மறந்து போச்சா? ஆண்டவருக்கு பாட்டே மறந்த எப்படியாக்கும்?
ஐயோ கடவுளே.
இனி நம்ம போதகர்கிட்ட நான் சொல்லுவேன், எப்படியாக்கும் நம்ம பக்தர்களுக்கெல்லாம் பாட்டு நல்லா பாட வைக்கணும், இவங்க இப்படி மறக்கக்கூடாது அப்படின்னு.
ஆ ஆ சரி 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 சரி.
அவர் திட்டுவார் பிறகு, அப்படிதானே?
ம்.
சொல்ல வேண்டாம் இல்லையா?
ஆமா, சொல்லண்டா.
சரி சரி, அப்போ வேற என்ன பாட்டு தெரியும்?
ஆ. நான் ஆணை விட்டா அவர் நடந்து விட்டா இந்த ஏழைகள் வேதனை படமாட்டாம்.
உயிர் உள்ளவரை
ஒரு ஒரு துன்பமில்லை, கண்ணீர் கடலிலே மிதக்க மாட்டார்.
ஆ ஆ
ஒரு போருமா?
ஆ பார்த்தீங்களா, நல்ல கருத்தான பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியுது.
ஆ சரி.
நான் ஆணையிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிர் உள்ளவரை துன்பமே கிடையாது.
படமாட்டார். சரி, கிடையாது.
ஏதோ இருக்கிறத வச்சு அழகாக போயிட்டு இருக்க வேண்டியதுதான் இல்லையா?
போயிட்டு இருக்கு. ஆமா.
சில ஆட்கள் வந்து எனக்கு இது இருந்தால் தான் நான் இருப்பேன், அப்படி இருந்தால் தான் இப்படி இருப்பேன், இப்படி இருந்தால் இருப்பேன், அப்படி இருக்கக்கூடாது.
அப்படி அப்படி ஒண்ணும் இருக்கக்கூடாது. அப்படி இருக்கக்கூடாது.
நிறைய விஷயங்கள் வந்து நம்ம படிக்க வேண்டியது காகம், குருவி, குரங்கு கிட்ட கூட படிக்க வேண்டியது இருக்குது.
ம். ஆமா. ம். படிச்ச வேண்டி இருக்கு.
நம்ம படித்து படித்து முட்டாளாக போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
படிக்காத மிருகம் பறவை எல்லாம் சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ. இருக்கு இருக்கு இருக்கு.
நமக்கு தான் பகை, போட்டி, பொறாமை, வஞ்சகம், அடி தடி, கேஸு, குற்றம் சொல்லியது, பொறாமைப்படுறது.
வஞ்சகம். ம் ம். ஆமா, பாடியது.
நம்ம இது இருக்கிறனால நமக்கு ஒரு நாள் நிம்மதி இல்லை, அது எல்லாம் நிம்மதியாக இருக்குது.
நிம்மதி.
அப்படி தானே?
ஆமா ஆமா. ம்.
சரி, வேறு ஏதாவது கதை இருக்கா?
சரி, வேற ஒண்ணும் இல்லைப்பா.
சரி, கதையை முடிக்கலாமா?
ஆ, முடிக்கலாம் முடிக்கலாம்.
சரி, இப்படி ஒரு செய்கை, வெற்றி உண்டாகட்டும்.
சரி.
இங்கே ஒரு பைனாப்பிள் வியாபாரி இருக்கிறார், அவரை பார்ப்போம். முதலாளி வணக்கம். முதலாளி.
தம்பி பைனாப்பிள் தின்னு சாப்பிடு.
ஆ, பைனாப்பிள் சாப்பிடவா?
ஆ.
சரி, சாப்பிட ரெண்டாவது. சரி, பைனாப்பிள் இன்னைக்கு என்ன விலை? இது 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 என்ன விலை?
பைனாப்பிள் இப்போ கிலோ கிலோ 100 ரூபா போகும். 100 ரூபா.
100 ரூபாய்க்கு எத்தனை?
6 பழம் 100, 5 பழம் 100.
ஓ, அந்த அளவு விலை குறவா?
ஆமாம் ஆமாம், இங்கெல்லாம் விலை குறைவு.
கடையில் போனால் பயங்கர விலையாக இருக்குது. ஆ, அது எப்படி நீங்கள் விலை குறைச்சி கொடுக்கிறது?
ம்.
ம்.
நாங்கள் இங்கே தோட்டத்தில் போய் எடுக்கிறது.
ஓ, தோட்டத்தில் எடுக்குது இல்லையா?
ம்.
தோட்டத்தில் எடுத்து மக்களுக்கு விலை குறைச்சி கொடுக்கணும் அப்படின்னு இல்லையா?
ஆ. ஆமாம் ஆமாம்.
ம்.
ம்.
சரி, வேற விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா?
விசேஷமான தேதி ஒன்றும் இல்லைப்பா, வந்தால் சொல்லலாம்.
ஒன்றும் இல்லை இல்லையா? ஒன்றா சொல்லலாம் இல்லையா? சரி, அப்போ இன்றைக்கி வெள்ளம் தண்ணி நல்லா பாயுது சேனலில்.
ஆமாம், தண்ணி நிறைய விட்டுருக்கு.
பயணிகள் வரவு தான் குறைவாக இருக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பின்னால் பால வேலை முடியல, அதான் ஆட்கள் வரவு குறவு.
ஆமாம், முடியல முடியல.
பால வேலை முடிஞ்சாச்சுன்னா நிறைய ஆட்கள் வரும் இல்லையா?
ஆள் வரும். ஆமாம். ம்.
ஸோ வருங்காலம் வந்து பெரிய ஒரு சுற்றுலா மையமாகும் இல்லையா?
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம். சரி, அப்போது வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம் அப்படி போகுது அப்போ.
வியாபாரம் அப்படி போயிட்டுருக்கு, வாங்கக்கூடிய ஆட்கள் தான் குறைவாக இருக்குது.
குறவாக இருக்குது. ஆமாம்.
சரி, நீங்கள் பைனாப்பிள் என்ன தந்து என்ன விலை?
உங்களுக்கெல்லாம் நம்ம வார ஆளுகளுக்கு பெரிய ஒரு பீஸ் எடுத்து கொடுக்கும்.
ஓ, ஆள் சுவைக்கு கொடுக்கிறது.
கொடுக்கும்.
ம். இப்படி ஃப்ரீயாக கொடுத்துருந்தாச்சுன்னா நமக்கு கட்டுப்படி ஆகாத விலைக்கு வாங்கிக்கிட்டு
ஆச்சா, அது வந்து நம்ம 20 பீஸுக்கு பிடிக்கையில் 1000 நிற்கும்.
நிற்கும் இல்லையா?
நிற்கும், குழப்பம் இல்லை.
குழப்பம் இல்லை. ம் ம் ம்.
ஒரு பீஸை கொடுத்து ஆளை பிடிச்சது தானே.
சரி சரி.
ம், ஆளை பிடிச்சது.
தூண்டில் போட்டு மீன் பிடிச்ச மாதிரி இல்லையா?
ஆமாம்
மீனுக்கு இறை போடுவோம் இல்லையா? மீனுக்கு இறை போடுற நேரத்தில் அது சாப்பிட ஏதாவது இருக்குன்னு சாப்பிடும், அது மாட்டிக்கிடும்.
ஆமாம், மாட்டிடும்.
அதே மாதிரி எனக்கு ஒரு பழத்தை ஒரு பீஸ் கொடுத்துருக்கு.
ஆமாம்
இப்போ சாப்பிட்ட வர எனக்கு இன்னும் வேணும்னு தோணுது. அப்போ நம்ம வாங்குவோம் இல்லையா?
ஆமாம், வாங்கோ. ஆமாம் ஆமாம் ஆமாம், தந்துறேன்.
அது வியாபார தந்திரம்.
ஆமாம்.
இங்கே புதுசாக ஒரு பழம் இருக்குது.
ஆ,
இன்னும் எந்த இருக்குது ஒரு பழம்? இந்த பழத்துக்கு பேர் என்ன?
அது வந்து முள்ளு சீத்தா.
முள்ளு சீத்தாயா?
ஆமாம்
அதுக்கு மருத்துவ குணங்கள் ஏதாவது தெரியுமா?
ஆமாம்.
ஏன் என்னென்ன? ம்.
மருந்துகளுக்குன்னா அது புளிப்பு இனிப்பு ரெண்டு செவை.
ஆ. ம்.
ஆனால் அந்த கேன்சருக்கு ஒரு மாதிரிப்பட்ட நோய்களுக்கெல்லாம் கொள்ளலாம். தணுப்பு, ஆ, குளிமை.
நல்லது இல்லையா? ம் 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 ம்.
ம். இந்த ராமசித்தா இருக்குது. ம், அது ராமசித்தா. ம், அதுவும் ராமசித்தா.
இது என்ன பழம்? ம். ராம் சீதாயா? ம் ம்.
ம், அதுவும் ஒரு அதில் உள்ள ஒரு ரகம்,
ஓ, சீத்தா பழத்தில் ஒரு ரகம்.
ஒரு ரகம்.
ம் ம்.
ம், அது சீத்தா தான்.
சரி சரி.
ராமசீத்தா, ராமசீத்தா, முள்ளு சீத்தா, உருண்டை சீத்தா, அப்படி மூணு சீத்தா.
ம். ஆ, நிறைய இருக்குது. சரி, மூணு இருக்கு இல்லையா?
ஆ, ம் ம்.
ம். அப்போ இதுக்கு பேர் என்ன? எப்படிங்க?
இது முள்ளு சீத்தா.
முள்ளு சீத்தா.
ஆ,
இந்த முள்ளு சீத்தா விலை என்ன?
முள்ளு சீத்தா இது வந்து 125 ரூபா ஆகும்.
125 ரூபா.
ஆ,
இப்போ கடையில் போயாச்சுன்னா 300 400 ரூபா கேட்கானே.
அவங்க நமக்கு நம்ம தாத்து குடிக்கிறது.
ஆ, நீங்கள் தாத்து கொடுக்கிறது. இது வந்து விஷம் ஒன்றும் ரசாயனம் போடாத இயற்கை முறைப்படி உள்ளது.
ஆ, இயற்கை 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 விடும்.
இது யாருமே இது பண்ண மாட்டாங்க ஒன்றும்.
ஆமாம், ம், தானாக தானாக விளைய முடியுது.
தானாக விளையும் இல்லையா? தானாக காட்டில் விளையாது எடுத்து வச்சுருக்கு நீங்கள்.
ஆ, ஆமாம் ஆமாம், கிடைக்காது.
இது எங்கேயும் கிடைக்காது இல்லையா?
கிடைக்கும் கிடைக்கும்.
நம்ம ஊரில் கிடைக்கும். பல நோய்களுக்கு நல்லது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. வேறு ஏதாவது கதை இருக்கா பெரியவரே?
கதை இன்னி வருது, கதை சொல்லலாம்.
இல்லை, சொல்லலாம் இல்லையா? ரெண்டு பேரும் பாட்டு பாடலாமா?
ஆ, சொல்லலாம். ஆ, எண்ணி வருமா சொல்லுவேன்.
அப்போ இன்னைக்கு முடிப்புமா கதையை?
ஆ, எண்ணி முடிச்சிடுவோம்.
சரி, ஓகே.
ஓகே. இனிவரும் நல்ல விதமான பாட்டுகள்லாம் சொல்லி தரலாம்.
ஆமாம், சரி.
ஆ,
தலைவர் உங்களை காட்டலாமா செய்தியில்?
எந்த செய்தி இது?
YouTube channel.
யூடியூப்லையா?
ஆமாம். சுற்றுலா வந்தீங்களா?
ஏன்னா உள்ளே வந்திருக்கிறோம்.
சரி, அப்போ சுற்றுலா பற்றி எப்படி இருக்கு என்னன்னு சொல்லலாமா? உங்களை காட்டலாமா?
ஆமாம், உள்ளே போனால் தானே தெரியும்.
அப்படியா?
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
சரி. ஓ சார், கோயம்புத்தூர் வரும்போது பிரயாணங்கள்லாம் எப்படி இருந்து?
பிரயாணங்கள்லாம் ரெண்டு பக்கம் பார்த்துட்டு வந்தோம்.
பார்த்துட்டு வந்து எப்படி எப்படி இருக்குது கோயம்புத்தூருக்கும் நம்ம இந்த ஊருக்கும்?
பார்த்துட்டு ஆமாம், அங்கே பெருமாள் கோயில் பார்த்துட்டு அப்புறம்
இப்போ பெருமாள் கோயில் காட்டலாமா உங்களை? ஆ, வணக்கம் ஐயா.
கோயம்புத்தூர் வந்து
நம்ம கோயம்புத்தூரில் வந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
வரும்போது எந்தெந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்க? சுற்றுலா எங்கே எங்கே போனீங்க?
கோயம்புத்தூர்லேருந்து நேராக நாகர்கோயில் ட்ரெயினில் வந்துட்டோம்.
ஆ, நாகர். ஆ
ட்ரெயினில் வந்துட்டு இந்த திருவட்டாறு பெருமாள் கோயில், ஆதிகேசவ பெருமாள் கோயில் பார்த்தோம்.
ஆ, ஆதிகேசவ பெருமாள். ஆ, உள்ள எல்லா தரிசனம் கிடைச்சதா?
ஓ, சூப்பராக, ரொம்ப பழமையான கோயில்.
எப்படி இருந்தது? பழமையான கோயில்.
ஏறக்குறைய அந்த மாதிரி ஒரு அரண்மனை மாதிரி சூப்பராக இருந்தது அந்த கோயில்.
ஆமாம், அரண்மனை மாதிரி கிடையாது. அதுக்கு மூலஸ்தானத்துக்கு முன்னால் ஒரே பாறையில் ஒரு இது செய்திருக்கும்.
ஆமாம், ஒரே பாறையில் ஒரு இது.
அந்த இந்த காலத்திலேயே பண்ண முடியாது.
ஆமாம்,
அந்த 1000 2000 வருஷத்துக்கு முன்னே எப்படி பண்ணாங்கன்னே தெரியல.
அது அது யாரும் தொட முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும்.
அப்புறம் சாமி 3 சுற்று சுற்றி வந்ததுக்கப்புறம் உள்ள தரிசனத்துக்கு அலோவ் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ
அந்த பெருமாள் வந்து கொஞ்சம் அதிசயமாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதிசயமாக இருக்கு இல்லையா?
ஆமாம், பெருமாள் தலை, கால் அளவு 3 வாசலில் வச்சு அது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஆ சரி. ஆ பெருமை 3 வாசல் வழியாக தான் தெரியும். ஆ ஒரே வாசலில் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும்.
பார்க்க முடியாது. பிரம்மாண்டமாக அருமையாக இருந்தது.
ஆ
அதுக்கடுத்து இதுக்கு வந்தோம், திற்பரப்பு.
ம் ம் ஓ, திற்பரப்பு அருவி பார்த்தீங்களா? சரி.
அருமையாக இருந்தது.
ஆ
ஒரு ஏன்னா தமிழ்நாட்டிலேயே குற்றாலத்துக்கு அடுத்து இதைத்தான் சொல்லலாம் இருக்குது.
ஆ ஆமாம், எப்பவும் தண்ணி இருக்கும். குற்றாலத்தில் எப்போ இருக்காது, இது எப்பவும் தண்ணி, எந்த காலத்துலையும் வற்றாத ஒரு.
எப்போங்க? ஆமாம், எப்பவும் தண்ணி குற்றாலத்துக்கு அடுத்தபடியாக இந்த அருவி தான் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆமாம், இது வந்து கோதையாறுன்னு சொல்லி வரக்கூடிய ஆற்றில் வரக்கூடியது.
ஆனால் இது வந்து செயற்கையாக இல்லையா, இயற்கை.
செயற்கை இல்லை, இயற்கை. ஆமாம், செயற்கை கிடையாது.
அது எங்களுக்கு தெரியாது.
ஆமாம், இதுக்கு மேலே 2 டேம் இருக்குது. நீயும் பேச்சிப்பாறை டேம் ஒன்று இருக்குது,
ஆமாம், பைனாப்பிள் பாருங்கம்மா, பைனாப்பிள்
ஆமாம்,
கோதையாறு டேம் ஒன்று இருக்குது.
சாப்பிடுங்க.
2 டேம் இருக்குது. 2 டேம் தாண்டி தான் அந்த அருவி வருது.
அதை முடிச்சுட்டு இப்போ
ஏத்தம்மா பாருங்க,
ஆமாம்,
தொட்டிப்பாலம் காமராஜர் எங்களுக்கு ரொம்ப அபிமான தலைவர்.
நல்ல வளைஞ்ச பழம் நாளைக்கு
அபிமான தலைவர் இல்லையா?
ஆமாம், அவர் கட்டிய தொட்டிப்பாளையத்தை பார்த்துட்டு
அது 125.
சரி
அதுக்கப்புறம் திருவனந்தபுரம் போயிட்டு மறுபடி நாகர்கோயிலில் வந்து தங்கி
சரி. ஆ
அது 1 கிலோக்கு மேலே இருக்கு.
கன்னியாகுமரி எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்குறதுக்கு போகிறோம்.
ஓ, அப்போ 3 நாள் பயணமா 2 நாள் பயணமா?
3 நாள் பயணம்
3 நாள் பயணம். குடும்பத்தோடு வந்துருக்கு.
குடும்பத்தோடு வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி.
ஒரு 6 குடும்பம் செட்டாக வந்திருக்கிறோம்.
யார் குடும்பம்? வேனில் வந்தீங்களா? ஆ ஓ,
வேனு கிடையாது, கோயம்புத்தூர் டு நாகர்கோயில் ட்ரெயினில் வந்துட்டு இங்கேருந்தே வேன் எடுத்துக்கிட்டோம்.
ட்ரெயின் அங்கேருந்து? ஓ, அங்கேருந்து வேன் எடுத்தீங்க, நாகூரில் இருந்து.
ஆமாம், கோயம்புத்தூரை பொறுத்தவரையிலும் வேன்லாம் இங்கே எல்லாமே சீப்பாக இருக்குது.
ஆமாம், இங்கே சீப்பாக இருக்குது.
அதே மாதிரி இந்த பழங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சாப்பிட முடிஞ்ச அளவுக்கு வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டோம்.
ஆ ஆ ஆ
அந்த அளவுக்கு இந்த காட்டில் விளையிற இயற்கையான பழங்கள்லாம் சாப்பிட்டோம்.
எல்லாம் இயற்கையானது இல்லையா?
ஆமாம், விலையும் கம்மியாக இருக்குது.
விலையும் கம்மியாக இருக்குது. இங்கே உள்ள வியாபாரிகளும் நியாயமாக இருக்காங்க இல்லையா?
கோயம்புத்தூர் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி இடங்களை வந்து வசிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது.
ஆசை இல்லையா?
ஆமாம்,
அப்போ இங்கேயே ஒரு இடத்த வாங்கி தங்க வேண்டியதுதான்.
தங்கலாம், ஆனால் தொழில் பண்ணணுமே வருமானத்துக்கு.
தொழில் பண்ணால் எங்கே இல்லா தொழிலா? சாரில் உங்க கூட வந்தவங்களா?
ஆமாம், இவங்கெல்லாம் இல்லை இதோ நிற்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கள் கூட வந்தாங்க.
வேறையா? ஆ ஆ சரி அங்கே. ஆ சரி சரி. அவங்கள்ட்ட ஏதாவது கேட்கலாமா?
கேட்கலாம் வாங்க.
சரி வாங்க கேட்போம். ஏன்னா நம்ம சுற்றுலா அனுபவம் எப்பவும் கிடைக்காது. அது கிடைக்கும்போது 50 வருஷம் கழிஞ்சால் கூட நம்ம இன்னைக்குள்ள செய்தியை பார்க்க முடியாது.
ஆமாம்,
நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இவங்க
இவங்கெல்லாம் எங்களுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்.
நண்பர்களா?
இவங்கெல்லாம் நாங்கள் ஒரு 6 ஃபேமிலி யூடியூப்லேருந்து வந்திருக்காங்க.
சரி, எல்லாரும் காட்டலாமா? ஹாய், வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயணம் எப்படி இருந்தது சொல்லலாமா? ஏதாவது நிறை குறை இருந்தால் சொல்லுங்கள்.
சூப்பரா இருந்தது சார், நல்லா இருந்தது சார்.
நல்லா இருந்ததா? சரி. சார் சொன்னார் கோயம்புத்தூரில் வந்ததா சொன்னார்.
ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து தான்.
அப்போது இங்கே பார்த்ததில் மறக்க முடியாத சம்பவம் என்ன? நல்ல மனசுக்கு பிடிச்சது பெருமாள்
மறக்க முடியாத சம்பவம் இன்னைக்கு பார்த்த பெருமாள். எங்களுக்கு ஃபுல் தரிசனம் கிடைச்சாரு. அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதாம்மா.
கிடைச்சிது இல்லையா? அது ஒரே வாசலில் பார்க்க முடியாது, 3 வாசல் இருக்கும், பயங்கரமாக இருக்கும் இல்லையா?
3 வாசல்ல இன்னைக்கு. ஆமாம், இன்னைக்கு நாங்கள் பார்த்தோம், நல்லா இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ பால்ஸ் நல்லா இருந்தது இல்லையா?
ஃபால்ஸ் நல்லா இருந்தது.
ஃபால்ஸு சூப்பராக குளித்தோம்.
ஆ குளிச்சிங்களா? இதை மாதிரி பாக்கியம் எங்கேயும் கிடைக்காது.
கிடைக்காது, நல்லா குளித்தோம்.
ம் சரி சரி. ஃபால்ஸ் பக்கத்தில் ஒரு சிவாலயம் இருக்குது பார்த்தீங்களா?
அதுதான் பார்க்கல.
ஐயோ, அது ஆமாம்,
ஃபால்ஸ் பக்கத்தில் சிவாலயமா?
சின்னதாக இருக்கு ஒன்று, நாம் போகலை.
சிவாலயம் இருக்குது. 12 சிவாலயம் உண்டு.
ஆ ஆ
அந்த சிவராத்திரிக்கு 12 சிவாலயம் 2 நாளுக்கு நடை அடைக்காது, ஃபுல் டைம்.
ஆமாம்.
லட்சக்கணக்கான மக்கள் நடந்து வருவாங்க.
ஓட்டம் ஓட்டம் ஓடுவாங்க.
ஆமாம், சிவாலய ஓட்டம் அது உலகத்தில் வேற எங்கே இங்கே தான் இருக்குது.
ஓட்டம் சிவாலயம் சிவாலயம்.
சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இன்னும் நிறைய பார்க்குறோம். பார்த்து அப்புறம் அனுபவத்தை சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு வந்து சிறு குழந்தைகள் வந்தது தான் இங்கே.
ஓ, சின்ன வயசுல வந்திருக்கு இல்லையா? ஆ.
ஆமாம், இது இப்போ வரும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ரொம்ப நாளுக்கு பின்னாடி வரும்.
ஓ,
என்ன ஒரு விவசாய நிலங்கள்லாம் பில்டிங் காங்கிரீட் கட்டணம் ஆகிப்போச்சு.
ஆ, ஆகி போச்சு இல்லையா?
அப்போதும் இப்போ பார்க்கும்போது நாகர்கோயிலாம் ஒரு சின்ன டவுனாக இருந்தது.
ஆ, ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காங்கிரீட் கட்டடம் தான்
என்ன செய்யுது, காலத்துக்கு ஏற்றாலும் மாறி தானே ஆகணும்.
மாறி மாறி போச்சு.
பயங்கரமான வளர்ச்சி நாகர்கோயில்.
வளர்ச்சி இல்ல?
ஆனால் விவசாயங்க வந்து
ஆ,
20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து
குறுகி போச்சு.
விவசாயம் போச்சு.
நாகர்கோயிலை விட இப்போ டபுள் ரெண்டு பங்கு.
அப்போ இனி வருங்காலத்தில் மாடி தோட்டத்தில் வச்சு சாப்பிட வேண்டிய நிலைமை
அது
அந்த நிலைமை
கண்டிப்பாக
அப்படிதான் வரும்.
உணவுக்கு வந்து பஞ்சம்
பஞ்சம் ஆயிரும், வந்துடும் இல்லையா?
பஞ்சம் வந்துடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அன்னைக்கு இளைய தலைமுறை
என்னன்னா இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் வீட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்தாச்சு.
ஆமாம், அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஜனத்தொகை பெருக்கத்துக்கு அது வந்து ஒர்க் அவுட்
போன்சாய் கார்டன் அது இது.
பத்தாது
ஆகுமா என்னன்னு தெரில.
ஆ,
அந்நிய நாடுகளை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
வரும் இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரி
உணவுக்காக.
அப்போது இன்னைக்கு என்னென்னா படித்த பிள்ளைகள்லாம் வந்து விவசாய வேலை செய்ய
உணவுக்கு
படிக்கிற பிள்ளைங்க
பயப்படுது, மடிக்குது. விவசாயத்தை கண்டிப்பாக பண்ணணும் இல்லையா?
அது
பண்ணணும். இந்த
ஆ
விவசாயம் பண்ணணும்.
அரசாங்கம் வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ஆ, சரி.
இந்த காங்கிரீட் கட்டடங்களுக்கு தான் முதல் சிவில்.
ஆ ஆ
அதே அவங்களே காங்கிரீட் அது கான்ட்ராக்ட் எடுத்து அவங்களே சம்பாதிக்கிறத பார்க்குறாங்க.
ஆ,
முற்போக்கு எண்ணங்களே கொஞ்சம் கூட கிடையாது.
குறையுது இல்லையா?
முற்போக்கு விவசாயம் தான் மூலத்தொழில்.
இனி வர்ற காலத்துக்கு
ம்.
விவசாயம்
வருங்காலத்தில் இருக்கிற பிள்ளையெல்லாம் அரசாங்கத்துக்கு இந்த ஓட்டு ஏமாந்து ஓட்டு போடவே கூடாது.
ஆ
யார் நல்லா ஆட்சி பண்றாங்களோ தெரிஞ்சு போடணும்.
ஆ, புதிய புதிய ஆள் வரணும் இல்லையா?
ஆமா, நம்ம நாட்டுக்கு யார் தேவையோ அந்த மாதிரி பார்த்து போடணும்.
ஒரு முறை வந்தாலும் வரக்கூடாது. ஆ,
கொடுக்குற காசுக்கு ஏமாந்து போயிடுறாங்க. அது இனிமே இருக்கிற பிள்ளைய தப்பு பண்ணக்கூடாது.
ஓ, அப்படி ஏமாறுறாங்க இல்லையா? ஆ ஆ,
சார்
சரி சரி. இல்லை இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆனால் நொங்கு வந்து கோயம்புத்தூர்
ம்.
நீ தானே வாங்க சொன்ன.
ரேட்டு தான் இங்கே விற்கிது.
ஓ, கோயம்புத்தூர் ரேட்டு தான்.
மற்ற பழங்கள் ஆமாம், கோயம்புத்தூர் 10 ரூபா தான்
ஆ
இந்தாங்க சார்.
ஒரு நொங்கு, இங்கேயும் 10 ரூபா எடுத்துங்க.
ஆ, போதும். ம் ம், சரி சரி.
சரிங்க,
வேற வேற ஏதாவது செய்தி இருக்கா?
அதுதான் சார்.
செய்தியை முடிச்சிடலாமா?
இன்னும் நிறையா இருக்குது, முடிச்சுக்குங்க.
நிறைய இருக்குது. வேணா ரெண்டாவது ஒன்று எடுத்துக்கலாம் இல்லையா?
ஓகே.
சரி, ஓகே. மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது.